வணக்கம். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அதை எப்படி சாதுரியமாக பயன்படுத்துறது அப்படிங்கிறதுல நம்ம ஏற்கனவே 2 குட்டி கதை பார்த்துருக்கோம். இன்னொரு கதை, ஒரு ராஜா இருந்தார். அவர் யாராவது ஏதாவது தப்பு செஞ்சால், பிடிக்காத செஞ்சால் அவங்களுக்கு வந்து ஒரு நாய் பத்தனை வளர்த்துவார். அந்த நாய்களுக்கு இரையாக்கிடுவார். அப்படி அவர்கிட்ட ஒரு 15 வயசு வருடமாக வேலை செய்கிற ஒரு நபரை அந்த தண்டனை வழங்குறாரு. அப்போ அந்த பணியாள் வந்து, இவ்வளோ தூரம் நான் உங்கள்கிட்ட வேலை செஞ்சு நீங்கள் எனக்கு இப்படி தண்டனை தரீங்க ஐயா, எனக்கு ஒரே ஒரு 10 நாள் மட்டும் கொடுங்க ராஜா, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தண்டனை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லி 10 நாள் நீ உயிரோடு இருந்துட்டு அதுக்கப்புறமா நீ தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த பணியாள் வந்து அடுத்த நாள் அந்த நாய்கள் வளர்க்குறவங்கக்கிட்ட போயிட்டு எனக்கு இப்படி இந்த நாய்களை பராமரிக்கிற வேலை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த 10 நாளும் இந்த நாய்களை குளிப்பாட்டி சாப்பாடு தந்து அந்த மாதிரி எல்லாம் வேலையெல்லாம் செஞ்சிடறாரு. 11வது நாள் 10 நாள் முடிஞ்சு அந்த ராஜா வந்து அவருக்கு தண்டனை நிறைவேற்றுறதுக்காக அந்த நாய்கள் இருக்கிற இதுக்குள்ளார இவரை தூக்கி வீசுகிறாங்க மக்கள் முன்னாடியில். அப்போ பார்த்தா அந்த நாய்களை ஓடி வந்து அவர் மேலே கட்டி புரண்டு கொஞ்சம் விளையாடுது. இதான் வந்து எந்த நேரத்தில் எப்படி இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம சாதுரியமாக பயன்படுத்துறதுக்கான இது. மீதி கதைகளுக்கான லிங்க்கை வந்து நான் கீழே தர்றேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. புன்னகையுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.